கருணை உள்ளம் கொண்டவர்கள் மற்றும் கடின உழைப்பால் உயர்ந்தவர்கள்தான் இஸ்லாமியர்கள். இருந்தாலும் அவர்கள் பேரிடர் காலத்தில் எண்ணற்ற பொதுமக்களுக்கு மிகப்பெரிய உதவி செய்திருக்கிறார்கள் என பேசிய திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் கே பி சங்கர், திருவொற்றியூர் இஸ்லாமியர்கள் கபர்ஸ்தான் நிர்வாகம் நடத்தும் இப்தார் நிகழ்ச்சி தொழுகை நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் கே பி சங்கர் பேசுகையில், இஸ்லாமியர்கள் என்பவர்கள் சாதாரணமான மனிதர்கள் இல்லை, கடின உழைப்பால் வந்தவர்கள், பேரிடர் காலத்தில் ஏராளமான உதவிகள் செய்தவர்கள். மேலும் சுனாமி வந்த காலத்தில் நாகப்பட்டினத்திலிருந்து ஆரம்பாக்கம் வரை ஏராளமான மீனவ மக்களுக்கு ஏராளமான இஸ்லாமியர்கள் உதவி செய்தார்கள். அவர்களுக்கு சாப்பாடு போன்ற உதவிகளை செய்தார்கள் என தெரிவித்தார். இந்த சிறப்பு அழைப்பாளராக கபர்ஸ்தான் காப்பாளரும் முன்னாள் எம்பி ஜே எம் ஹர்ஷுன் மற்றும் திருவொற்றியூர் M L A K P Shankar, Mannadi Azad, councillor சர்வதேச தலைவர் சட்டமன்ற கழக பி எஸ் எஸ் ஜெகன், மாவட்ட இளைஞரணி திமுக இம்ரான் கான், திருவொற்றியூர் காவல் ஆய்வாளர் ரஜினிஜி, மாவட்ட அவைத் தலைவர் குறிஞ்சி கணேசன், டிகேபி குரூப் ஆசி தம்பி செயலாளர் ரியா சாங் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டு முஸ்லிம் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். மேலும் அதன் தொடர்ச்சியாக அந்த பகுதியில் வாழும் பதினேழு இருளர் குடும்பங்களுக்கு அரிசி உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் வழங்கினார். மேலும் அங்கிருந்து மக்கள் சட்டமன்ற உறுப்பினர் கே பி சங்கருடன் ஆசையாக போட்டோ எடுத்துக் கொண்டனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.